கடைசியில் நாம் பார்க்க போக போகும் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஆனந்தமய கோஷா. இது நமக்கு தினசரி நடக்கும் இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டது, என்றும் நம்மை ஆனந்தமயமாக வைக்கக்கூடியது. இதை பியூர் கான்சியஸ்னஸ் என்று சொல்லலாம். இதை நாம் ஆன்மா அல்லது சோல் என்றும் கூறலாம். இது பிரபஞ்சம் முழுதும் பறந்து விரிந்து செல்லக்கூடியது. இதை கட்டுப்படுத்த முடியாது. இதுதான் நம்முடைய உண்மையான நிலை. இதன் எல்லைகளை நாம் வரையறுக்க முடியாது. நாம் மற்ற மாயைகளை உரைகளை உணர்ந்து கடந்து செல்லும் பொழுது நம்முடைய ஆன்மாவை உணரலாம். இதுதான் உண்மையான நாம். ஆன்மாவுக்கு ஜாதி, மதம், ஜெண்டர் என்ற எந்த அடையாளமும் கிடையாது. இது காலகாலமாக தொழில், உணவு பழக்கங்கள், அந்தஸ்து, படிப்பறிவு மூலம் புகுத்தப்பட்ட நிலைகள். நாம்